Vallal Paari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 8438460253. மாதிரி வினாவிடைகள். தொல்காப்பியத்திற்கு சிறப்பு பாயிரம் பாடியவர் பனம்பாரனார். தொல்காப்பியம் முழுமைக்கும் உரை எழுதியவர் இளம்பூரணர். நச்சினார்க்கினியரும் முழுமையாக உரை எழுதியுள்ளார். சொல்லதிகாரத்திற்கு இவர் உரை சிறந்தது. சேனாவரையர். தொல்காப்பியத்தில் இடம்பெறும் மொத்த இயல்கள் 27. எழுத்ததிகாரம் 9, சொல்லதிகாரம் 9, பொருளதிகாரம் 9. நூன்மரபு, மொழிமரபு, பிறப்பியல், புணரியல், தொகைமரபு, உருபியல், உயிர்மயங்கியல், புள்ளிமயங்கியல், குற்றியலுகர புணரியல், கிளவியாக்கம், வேற்றுமையியல், வேற்றுமை மயங்கியல், விளிமரபு, பெயரியல், வினையியல், இடையியல், உரியியல், எச்சவியல், அகத்திணையியல், புறத்திணையியல், களவியல், கற்பியல், பொருளியல், மெய்ப்பாட்டியல், உவமவியல், செய்யுளியல், மரபியல். தொல்காப்பியம் எழுத்ததிகாரத்தில் மரபு என முடியும் இயல்கள் 3. நூன்மரபு, மொழிமரபு, தொகைமரபு. வாய் திறத்தலாகிய முயற்சியில் பிறக்கும் எழுத்துகள் அ ஆ, அ ஆ அங்காப்புடைய. அகர முதல நகர இருவாய் என்னும் சூத்திரம் இடம்பெறும் இயல் நூன்மரபு. தொல்காப்பியம் எழுத்ததிகாரத்தின் முதல் இயல் நூல்மரபு. அகர முதல நகர இருவாய் முப்பகுதி என்ப சார்ந்து வரல் மரபின் மூன்றலங்கடையே என்பது முதல் சூத்திரம். தொல்காப்பியம் குறிப்பிடும் வேற்றுமைகள் 8. கண் இடம்பெறும் வேற்றுமை 7. வெற்றிக்கு எங்களோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.